மற்றவர்களுக்கு இறைவனையே போற்றினார். ஆக இது ரொம்ப அற்புதமான கீர்த்தனை. அதனுடைய தமிழ் வெர்ஷன் கூட கேட்டீங்கன்னா உங்களுக்கு யாருக்குள்ளேயுமே இருக்கிறது இறைவன் தான். நம்ம நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்பொருள் எத்தனை மெய்ப்பொருள் அது. அதான் அதனுடைய மீனிங். ஃபேண்டாஸ்டிக் குருவி.
விழி கிடைக்குமா சரணத்தின் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சில சேரும் போது அஞ்சாதே எனும் அபய குரல் கேட்குமா? அபய குரல் கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் அபய குரல் கேட்குமா? கரம் கிடைக்குமா? விழி கிடைக்கும் குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தின்
இந்த மாதிரி நேரத்துல தான் கொஞ்சம் எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கணும்.
நங்கூரம் போடும்
இங்க மெயினா வந்து இந்த அன்னதானம் எல்லாம்
சம்சார புயல் கண்டு நிஜமான
சாரமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே.
எனதெல்லாம் அடியில் வைத்தேன் நிஜமா விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
ஆ அவங்க இல்லையா யாருன்றீங்களா?
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
அப்படியா? அதான் அது பக்கத்துல போயிருந்திருக்கு. அவங்க போகும்போது பெரிய யாத்திரை
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
இந்த கார்லின் வர வரமா இப்போ அங்க போயிருக்காரு.
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
சாமி கார்லின் கொஞ்சம் கூப்பிட்டு வந்து
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன்.
இந்தாங்க ஐயா, ஐயா தண்ணி குடிங்க, குடிங்க, தண்ணி குடிங்க.
வடபழனி பரஞ்சோதி பாபா மாசி மகம் சிறப்பு அன்னதானம்.
அப்படியே வச்சு சாப்பிடுங்க.
வடபழனி பேங்க் ஆஃப் பரோடா எதிர்க்க வடபழனியில் தவம் செய்த சித்தர் பரஞ்சோதி பாபா தவ கருவறை. THIRUPORUR ஸ்ரீமத் மௌனசாமிகள் ஹரி ஐயா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராஜராஜேஸ்வரி அம்மா குரு பூஜை தம்புச்செட்டி தெருவில் நடைபெறுகிறது. இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள் குரு பூஜை மேலையூரில் நடைபெறுகிறது. பௌர்ணமி குரு அன்னதானம் சுரேஷ் மற்றும் நண்பர்கள். ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி பாபா தவ கருவறை. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். மாசி மகம் அடிப்படையில் நம்ம வடபழனியில் வாழ்ந்த தவம் செய்த மேலையூர் வெங்கட்ராம சங்கம் சென்னை THIRUPORUR CHENGALPAT வழித்தடத்தில் மேலையூரில் இவருடைய ஜீவசமாதி இன்னைக்கு குரு பூஜை நடைபெறுகிறது. பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூர் கிராமத்தில் இருக்குது. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், இனியெல்லாம் நன்மை நலம். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம் poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும். சென்னை செங்கல்பட்டிலிருந்து THIRUPORUR செல்லும் வழி வெங்கூர் கூட்ரோடு வழியாக MELAIUR கிராமம் அருள்மிகு நாகபரணீஸ்வரர் திருக்கோயில் அருகில் SIDDHAR VENKATRAMA SAMYGAL JEEVASAMADHI மற்றும் வடபழனி பரஞ்சோதி பாபாவுக்கு திருமேனி திருக்கோயிலிற்கு மாசி மகம் இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி நாலு பதினேழாம் ஆண்டு குரு பூஜை.